உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்லேட் எடுத்து அதில் என்ன அளவு இருக்கு என்று பார்த்து சொல்லுங்க. உன்னுடைய இப்போ உங்கள் உங்கள் குழு இதன்படிதான் இப்ப அளக்க போறீங்க. எல்லா அளவுகளையும் குறித்துள்ளீர்களா? எல்லாருடைய அளவுகளும் ஒரே மாதிரி உள்ளதா, வேற மாதிரி இருக்கா? யாருடைய அளவு அதிகமா இருக்கு? குகன்யாவின் சாண அளவுகள் எவ்வளவு? 9. அடுத்து உங்களுடைய அளவுகள், எல்லாருடைய அளவுகளும் ஒரே மாதிரி இருக்கா? அளவு மிக குறைவாக உள்ளது. சிவகுமரன், உங்கள் குழுவின் அளவீடு என்ன?
முழம். எல்லாரும் அளந்தீங்களா? யாருடைய முழம் மிக அதிகமாக இருந்தது? எத்தனை முழங்கள்? 25 முழங்கள். எல்லாருடைய அளவுகளும் ஒரே மாதிரி இருந்தனவா? இல்லை, எல்லாருக்கும் மாறுபட்டது. உங்களுடைய அளவீடு என்ன? காலடி. அனைவருடைய காலடியும் ஒரே மாதிரி இருந்ததா? இல்லை, அனைத்து காலடியும் வெவ்வேறாக இருந்துள்ளது. அளவுகள் அளந்தீங்க. சான், சான் எப்படி அளக்கணும்? எல்லாரும் சான் எப்படி அளக்கணும்னு சொல்லுங்க, காட்டுங்க. கையில கட்டை விரலில் இருந்து சுண்டு விரல் வரை உள்ள தூரம் தான் சான். புரியுதா? காலடி காட்டுங்க. காலடி, காலின் கட்டை விரலில் இருந்து குதிக்கால் வரை உள்ள அளவு என்னது? காலடி. முழம்ன்றது நடு விரலில் இருந்து கை மடங்கும் இடம், நுனி விரலில் இருந்து. காட்டு, எல்லாரும் முழம் காட்டு. முழம் என்பது என்ன? நடு விரலில் இருந்து முட்டி மடங்கும் வரை உள்ளது முழம். தப்படின்றது ஒரு காலுக்கும் இன்னொரு காலுக்கும் இடைப்பட்ட தூரம் தப்படி. உங்கள் கையில் உள்ள பொருள் என்ன? அளவுகோல். அந்த அளவுகோலை எல்லாரும் நல்லா பாருங்க. அதுல என்ன இருக்கு? என்ன இருக்குன்னு முதல்ல சொல்லுங்க. என்னென்னலாம் இருக்கு? கோடு, கோடு, அப்புறம் எண்கள் இருக்கு. எண்கள் வந்து எந்த எண்ணில் தொடங்குதுன்னு சொல்லுங்க பார்த்து. 0. எந்த எண்ணில் தொடங்குது? எந்த எண்ணில் முடியுதுன்னு சொல்லுங்க. எந்த எண்ணில் முடியுது? இதை விட பெரிய அளவுகோலை பார்த்திருக்கீங்களா? எங்க பார்த்திருக்கீங்க? எண்ணிட்ட பார்த்திருக்கீங்களா? அதுல எத்தனை எண் இருக்குன்னு தெரியுமா? எந்த எண்ணில் தொடங்குகிறது? கடைசியாக உள்ள எண் என்ன? கடைசியாக உள்ள எண் என்ன? அப்போ பெரிய அளவுகோல்ல 0த்தில் தொடங்கி 30 முடிகிறது. அதை தான் ஒரு அடி ஸ்கேலுன்னு சொல்லுவாங்க. ஒரு அடி அளவுகோல் 30 சென்டிமீட்டர் உள்ளது ஒரு அடி. புரியுதுங்களா? உங்கள்கிட்ட இருக்கிறது அப்ப எத்தனை அடி சொல்லுங்க பாப்போம். 30ல பாதி இருக்கு உங்கள்கிட்ட.
15 இருக்கு. அரை அடி. உங்கள்கிட்ட இருக்க ஸ்கேலு அரை அடி, அரை அடி ஸ்கேல். உங்கள் அளவுகோலை நல்லா பாருங்க. அதுல கோடுகள் அனைத்தும் பெரியதாக இருக்கா சிறியதாக இருக்கா? சிறியதும் பெரியதுமாக உள்ளது. பூஜ்ஜியத்திலிருந்து 1 வரைக்கும் உள்ள இடைப்பட்ட கோடுகளை எண்ணி சொல்லுங்க. 10. எத்தனை இருக்கின்றன? 10 சிறிய கோடுகள் இருக்கின்றன. எத்தனை சிறிய கோடுகள் இருக்கின்றன? அந்த ஒவ்வொரு சிறிய கோட்டுக்கும் பெயர் என்ன தெரியுமா? மில்லிமீட்டர். அந்த ஒவ்வொரு சிறிய கோட்டுக்கும் பெயர் என்ன? அந்த பெரிய கோடுகளுக்கு பெயர் என்ன? சென்டிமீட்டர். அந்த எண்கள் போட்டிருக்குல்ல, எண்கள் போடப்பட்ட பெரிய கோடுகளுக்கு என்ன பெயர்? சென்டிமீட்டர். 2ன்னு இருந்துச்சுன்னா அது 2 சென்டிமீட்டர். 5ன்னு இருந்தா, 4ன்னு இருந்தா, 3 வரை இருந்தா. நீங்க இப்போ கால்களால கைகளால எல்லாம் அளந்த அளவுகள் ஆளுக்கால் என்ன பண்ணுச்சு? வேறுபட்டது. அதனால அதுக்கு பேர் திட்டமற்ற அளவுகள். ஆனா இந்த அளவுகோலால யார் அளந்தாலும் அளவு மாறுமா? மாறாது. நீ அளந்தாலும் மாறாது, நான் அளந்தாலும் மாறாது, வேற யாரு அளந்தாலும். அதனாலதான் இதுக்கு பேரு திட்ட அளவுகள். இதுக்கு பெயர் என்ன? திட்ட அளவுகள். யார் எடுத்து அளந்தாலும் இதோடைய அளவுகள் என்ன பண்ணாது? மாறாது. இதோடைய அளவுகள் மாறாது. திட்ட அளவுகள். இப்ப நம்ம அளக்கலாமா? எல்லா குழுவுக்கும் என்ன கொடுத்திருக்க? இந்த குச்சி ஒரே அளவுடைய குச்சி தான். இந்த குச்சியை உங்களுடைய அளவுகோல்ல பூஜ்ஜியத்திலிருந்து வைத்து அளந்து பார்த்து எனக்கு எத்தனை சென்டிமீட்டர் உள்ளது என்று சொல்ல வேண்டும். உங்கள் குழுவில் இருக்கிற எல்லாரையுமே அளக்க சொல்லுங்க. அதே அளவு வருதான்னு பார்த்து சொல்லுங்க. உங்களிடம் கொடுக்கப்பட்ட ஐஸ் குச்சி எத்தனை சென்டிமீட்டர் இருந்தன? எத்தனை சென்டிமீட்டர்? இப்போது ஒரே விதமான பேனா கொடுக்க போறேன், அதை அளந்து சொல்லுங்க.
பேனா எத்தனை சென்டிமீட்டர் உள்ளன? 14. உங்களுக்கு என்ன வந்தது? 14. உங்களுக்கு? உங்களுக்கு அளவுகள் மாறுபட்டதா? இல்லை. இந்த அளவுக்கு பெயர் என்ன? திட்ட அளவு. என்ன அளவு? இந்த அளவுக்கு பெயர் என்ன? சான், காலடி, முழம், தப்படி எல்லாம் என்ன அளவுகள்? திட்டமற்ற அளவு. அரிசியின் அளவு என்ன? உங்கள் குழுவுக்கு கொடுக்கப்பட்ட அரிசியின் அளவு என்ன? நீளம். உங்கள் குழுவுக்கு கொடுக்கப்பட்ட அரிசியின் அளவு? உங்கள் குழு கொடுக்கப்பட்ட அரிசியின் அளவு நீளம். உங்கள் அரிசி?